உங்களுக்கு பிடித்த உறவுகள் மீது அன்பு காட்டுங்கள். அன்பு என்ற போர்வையில் தொல்லை கொடுத்து விடாதீர்கள். அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் உறவுகளும் சரி, அது நட்பாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் உறவுகள் தான் சீக்கிரம் முறிவடைந்து விடுகிறது. ஏன் என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் உறவுகள் தான் நீங்கள் காட்டும் அன்பு தொல்லையாகவும் சலிப்படைந்து வெகு விரைவில் விரிசல் உண்டாகி விடுகிறது. அன்பு என்ற போர்வையில் தொல்லை கொடுத்து விடாதீர்கள். தொல்லையின் எல்லை எதுவென்று தெரிகிறதா? பிரிவுதாங்க, வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் காட்டும் அன்பிற்கும் ஒரு அளவு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த உறவு உங்கள் அருகில் என்றைக்கும் இருக்கும். அன்பு என்ற போர்வையில் யாரையும் தொல்லை கொடுத்து விடாதீர்கள். தொல்லை கொடுத்தால் அதன் விளைவு பிரிவாக தான் இருக்கும். நிச்சயம் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.